சிவன் தியானம் செய்ய தகன பூமியை ஏன் தேர்ந்தெடுத்தார்? மாபெரும் துறவியும் பிரபஞ்ச சக்தியுமான சிவன் ஒரு தகன மைதானத்தில் தியானம் செய்கிறார் என்று நீங்கள் கேள்விப்படும் போது உங்களுக்கு குழப்பமாக இருக்கலாம். கடவுளே என்றாலும் யாராவது ஏன் மரணம், இழப்பு மற்றும் சிதைவு ஆகியவற்றால் குறிக்கப்பட்ட ஒரு இடத்தை அமைதியையும் தெளிவையும் தேட தேர்ந்தெடுப்பார்கள்? அமைதியான காடு அல்லது மலை உச்சி மிகவும் வெளிப்படையான தேர்வாக இருக்குமே. உண்மை என்னவென்றால் சிவனின் தேர்வு வேண்டுமென்றே செய்யப்பட்டது. மேலும் அது நமது மனித அனுபவத்துடன் நேரடியாக பேசும் ஆழமான ஞானத்தை கொண்டுள்ளது. அமைதி உண்மையில் என்ன அர்த்தம், அதை எங்கே காண்கிறோம் என்பதை மறுபரிசீலனை செய்ய இது நம்மை சவால் செய்கிறது. மரணத்தை நேருக்கு நேர் எதிர்கொள்வது. தகன மைதானம் நிலையற்ற தன்மையின் உச்சகட்ட சின்னமாகும். வாழ்க்கையின் இறுதி அத்தியாயம் எழுதப்படும் இடமும் உடல் மண்ணுக்கு திரும்பும் இடமும் இங்குதான். பெரும்பாலானவர்களுக்கு இது தவிர்க்க வேண்டிய இடம். நாம் அஞ்சும் விஷயங்கள் மரணம், முடிவு, இழப்பு ஆகியவற்றின் நினைவூட்டல். ஆனால் சிவன் இந்த உண்மைகளிலிருந்து ஓடுவதில்லை, மாறாக அவர் அவற்றை தழுவுகிறார். ஒரு தகன மைதானத்தில் தியானம் செய்வது என்பது மறுப்பு இல்லாமல் மரணத்தை எதிர்கொள்வதாகும். நாம் விரும்பும் அனைத்தும் நமது உடல்கள், நமது அடையாளங்கள், நமது வசதிகள் தற்காலிகமானவை என்பதை ஏற்றுக்கொள்வது. இளமை, வெற்றி மற்றும் நிலைத்தன்மையால் வெறிகொண்ட உலகில் சிவனின் தியானம் ஒரு தீவிரமான ஏற்றுக்கொள்ளும் செயலாகும். அது கூறுகிறது, முடிவை தவிர்ப்பதன் மூலம் அமைதி வராது, அதனுடன் நட்பு கொள்வதன் மூலம் அமைதி வருகிறது. அசௌகரியத்துடன் அமர்ந்திருப்பதில் உள்ள வலிமை. தைரியத்தை விட ஆறுதலுக்கு முக்கியத்துவம் கொடுக்கும் ஒரு கலாச்சாரத்தில் நாம் வாழ்கிறோம். கவனச்சிதறல்களை தேடுகிறோம், கடினமான உரையாடல்களை தவிர்க்கிறோம், பழக்கமானவர்களுடன் நம்மை சூழ்ந்து கொள்கிறோம். ஆனால் சிவனின் தியானம் உண்மையான வலிமை அசௌகரியத்துடன் அமர்ந்திருப்பதில் உள்ளது என்பதை கற்பிக்கிறது. சாம்பல் மற்றும் மண்டை ஓடுகளுக்கு இடையில் தியானம் செய்வது கொடூரமான மோகத்தை பற்றியது அல்ல. இது குழப்பத்தில் அமைதியையும் சிதைவில் அமைதியையும் கண்டறிவது பற்றியது. வாழ்க்கையின் இருண்ட யதார்த்தங்களிலிருந்து விலகி பார்க்க மறுப்பதும் அதற்கு பதிலாக அவற்றுக்குள் அமைதியான மையத்தை கண்டுபிடிப்பதும் பற்றியது. உங்கள் பயங்கள் மற்றும் வலியிலிருந்து நீங்கள் ஓடுவதை நிறுத்தும் போது உங்கள் சக்தியை மீண்டும் பெறுகிறீர்கள். அமைதி என்பது போராட்டம் இல்லாதது அல்ல, அதை கடந்து உறுதியாக நிற்கும் திறன் என்பதை நீங்கள் கற்றுக்கொள்கிறீர்கள். கட்டுப்பாடு மாயைகளை உடைத்தல். தகன மைதானம் கட்டுப்பாட்டின் வரம்புகளையும் நமக்கு நினைவூட்டுகிறது. நாம் எவ்வளவு திட்டமிட்டாலும் பாதுகாத்தாலும் அல்லது பாசாங்கு செய்தாலும் மரணம்தான் மிகப்பெரிய சமநிலை. சிவனின் தேர்வு ஒரு தாழ்மையான பாடம். வாழ்க்கையின் மாயைகளை மிக இறுக்கமாக பிடித்துக் கொள்வது துன்பத்திற்கு மட்டுமே வழிவகுக்கும். அத்தகைய இடத்தில் தியானம் செய்வதன் மூலம் சிவன் அக்கறையின்மை இல்லாமல் பற்றின்மையை வெளிப்படுத்துகிறார். உண்மையான சுதந்திரம் என்பது வாழ்க்கையை முழுமையாக அனுபவிக்கும் திறன், பற்றிக் கொள்ளுதல் அல்லது எதிர்ப்பில்லாமல் என்பதை அவர் காட்டுகிறார்.
இது நமக்கு என்ன அர்த்தத்தை கற்பிக்கிறது? இந்த பாடத்தை கற்றுக்கொள்ள நாம் ஒரு தகன மைதானத்திற்கு செல்ல வேண்டியதில்லை. உருவகம் தெளிவாக உள்ளது. வாழ்க்கையில் நீங்கள் எங்கு முடிவுகளையும் இழப்பையும் அல்லது நிச்சயமற்ற தன்மையும் சந்தித்தாலும் அவற்றை வெளிப்படையாக சந்திக்க அழைக்கப்படுகிறீர்கள். அடுத்த முறை தோல்வி, துக்கம் அல்லது மாற்றத்தை பற்றிய பயத்தை நீங்கள் உணரும் போது தகன மைதானத்தில் சிவனின் அமைதியை நினைவில் கொள்ளுங்கள். கடினமானவற்றுடன் உட்கார உங்களை அனுமதிக்கவும். இது சங்கடமாக இருக்கிறது, ஆம், ஆனால் மாற்றம் தொடங்கும் இடமும் இதுதான். உண்மையான தியானம், உண்மையான அமைதி என்பது வாழ்க்கையின் யதார்த்தங்களிலிருந்து தப்பிப்பது பற்றியது அல்ல. அது அவற்றை அவற்றின் அனைத்து குழப்பங்கள், நிலையற்ற தன்மை மற்றும் உண்மை ஆகியவற்றில் தழுவுவது பற்றியது. தகன மைதானத்தில் சிவனின் தியானம் ஒரு கட்டுக்கதையை விட அதிகம். இது ஒரு அழைப்பு. பாதிப்பில் தைரியத்தையும் நிலையற்ற தன்மையில் தெளிவையும் மரணமில்லாத நிலையில் அல்ல, அதன் முன்னிலையில் அமைதியையும் காண. கேட்டமைக்கு நன்றி.